செயற்கையாக கை செயற்கையாக புனைந்து பேசிடலாம் இதை அடி மனசுலேருந்து இருந்து ஆத்மாவிலேருந்து பேசணும் கொஞ்சமாக பேசுனா போதும் படம் கூடிய சீக்கிரம் தயாரிப்பாளர் சொல்லுவாங்க அந்த ரிலீஸ் தேதியை தம்பி சொல்லுவார் அதனால் இது நான் சொல்ல ஆசைப்பட்டதை மரியாதைக்குரிய ராஜகோபால் சார் சொல்லிட்டாங்க மூன்று தினங்களுக்கு முன்பு ஒரு பாரம்பரியம் இல்ல ஒரு யூனிவர்சிட்டியில் அர்ஜுன் சாருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க ஒரு அற்புதமான செய்தியை நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஃபீல் குட் டேரக்டர் சகோதரர் அரியமான் சார் மேடையில் இருப்பதெல்லாம் நான் பெருமையாக நினைக்கிறேன் எவ்வளவு பணம் சம்பார்க்கும் எவ்வளவு வெற்றிகளை கொடுத்த உழைப்பு உண்டு தான் ஸோ அதுதான் கஷ்டத்தை எவ்வளோ ஒருவனுக்கு கடவுள் அதிகமாக கொடுக்குறானோ ஆயுசு அவங்களுக்கு அதிகம் நடத்தும் அதை நிச்சயமாக நான் நம்புகிறேன் நீண்ட இடைவெளிக்கு பிறகு சக இயக்குநர்களை மேலே பார்ப்பது சந்தோஷம் அதெல்லாம் தாண்டி ஒரு எழுபத்தி ஏழு டு எண்பத்தி ஏழு பத்து வருட காலம் இந்த பூமியில் ஆட்சி செய்த ஒரு நாள் ஒரு மருந்துக்கு கூட சிறைக்கு வகையில் மிகப்பெரிய புரட்சித்தரவையின் புகழை மிகப்பெரிய ஒரு கவசமாக இருந்து காத்த ஆரம்பி ஐயா அவர்களுடைய அருமை மருமகன் சுய ஒழுக்க சிந்தனையாளர் நேர்மையின் உச்சம் எல்லாரும் சேர்ந்து வந்து அமர்ந்திருப்பதை போல சத்யஜோதி தியாகராஜன் ஐயா வந்து அமர்ந்திருப்பதை நான் நினைக்கிறேன் இங்கே எம்ஜிஆர் நீங்களே ஆரம்பியர் பண்ண ஐயாவும் நீங்களே எல்லோரும் நீங்களே மகிழ்ச்சி ஐயா எனது மகன் உமாபதி இயக்குநராக பரிமளிக்கக்கூடிய இந்த விழாவிலே நீங்கள் வந்து அமர்ந்திருப்பது இவ்வளவு நேரம் அமர்ந்திருப்பது நான் கூட நினச்சேன் நம்பி நம்பிக்கலாமே ஆனால் நீங்கள் ஆசைப்பட்டு அமர்ந்துருக்குறீங்க மறக்க மாட்டேங்கா உங்களுடைய பொன்னான நேரம் ஒரு குடும்ப விழாவிலேருந்து வந்து உங்களுடைய பிள்ளையை ஆராதனை பண்ணுறீங்க ஆசீர்வாதம் பண்ணுறீங்க வாழ்க்கையில் எந்த நிதினாலும் மறக்க மாட்டேன் ரொம்ப ஐயா அடுத்ததாக நான் ஃப்ளோவாக பேசுகிறதுல தம்பி சுரேஷ் காமாட்சி சுரேஷ் காமாட்சி வந்து இந்த கதையை தம்பி வெற்றி குமரன் சொன்னதை போல் ஒரே சந்திப்பு ரெண்டு மணி நேரம் படத்தை எப்படி ஓட்டி ஒரு சந்திப்பில் காமித்த தம்பி அண்ணன் அடுத்து என்ன பண்ண போறீங்க நான் படம் திரும்பவும் சொல்லுகிறேன் இது சபைக்காக கிடையாது இந்த கதை உருவானதற்கான காரணம் நான் சின்ன வயசில் விட வயதில் மூத்தவர்கள் என்னை விட அந்த பூமியை முதல்ல பார்த்தவர்கள் அவர்கள்ட்ட பார்த்த உடனே அது குறிப்பாக கிழவுகளாக இருந்தால் கிழவனாக இருந்தால் பத்து பன்னெண்டு வயசில் அருகில் அமர்ந்து சுருங்கி போன தசையை விட்டு அவருடைய வாழ்க்கையை நான் கேட்பேன் தாத்தாவுக்குனுக்கு எத்தனை மாதிரி சண்டை போடுச்சு ஃபஸ்ட் நைட் ஃபஸ்ட் நைட்டே நினைச்சா இல்லை கொஞ்சம் அஞ்சு நாள் செட்டு நினைச்சா சண்டை போட்டு புரிஞ்சது பிறகு யார் முதல்ல போய் பேசுவாங்க அப்படியா ஓஹோ இப்படி அந்த மலரும் நினைவுகளை கிளறிவிட்டு அப்படியே கொட்ட வச்சிருவாங்க கட்ட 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 பேச்சு துணைக்கு ஆழ்ந்தாமல் இருக்கக்கூடிய பெரியவர்களிடம் பேசுகிற பொழுது அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை வரிசைப்படுத்தாங்க ஸோ அது இளம்பராயத்தில் எனக்கு ஒரு கருது அது நடந்த வாயை திறந்தால் பேசக்கூடிய சக்தி இருக்குதுன்னா அந்த ஸ்டோரேஜ் அதற்கு பிறகு ஓரளவு இந்த திரையுலகம் எனக்கு ஒரு சிறிய பெயரை கொடுத்த பிறகு சகோதர பிரபு சலமன் மூலமாக ஒரு பெயர் எனக்கு கிடைத்த பிறகு நான் என்னை பார்க்கக்கூடிய பெரிய தொழிலதிபர்களாக நான் அவுட் ஆஃப் சட்ஜெக்ட் பேசுகிற பொழுது தத்துவம் பேசுகிற பொழுது அப்படி மடைத்திருந்தவர்களும் உண்மையை கொட்டிடுறாங்க அது இது தனு தனுசு ராசி மீன் இலக்கணம் போரோடா அது நம்ம தான் தோணுது எல்லாம் சொல்லிடுவாங்க அப்படி நிறைய தொழிலதிபர்களுடைய கதையை நான் கேட்கிற பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிலதிபர் மனிதன் கூறியதராக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆத்மா அவருடைய நினைவுகள் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை அவருடைய ஒட்டுமொத்த ரகசியத்தையும் பச்சை குழந்தை போல இளநீக்கக்கூடிய தண்ணி போல அப்படி கொட்டி தீர்த்தாரு அது உள்ளுக்குள்ளே இருந்தது சரி இது எப்பாவது வடிவப்படுத்தணுமே அப்படின்னு நினைக்கிறப்பதான் எனது தாய் எனக்கு கொடுக்கவில்லை ஆனால் இன்னொரு தாய்க்கு பிறந்து எனக்கு தம்பியாக இருந்து என்னை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய என் வாழ்க்கையினுடைய மிச்சம் உச்சம் எல்லாமே சமையலாம் அதை எல்லா இடத்துலையும் சொல்லுவேன் இந்த சினிமா என்னை எத்தனையோ புரட்டி எடுத்திருக்கு என்னை பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணத்தோட இருப்பார்கள் என் பக்கத்தில் விருப்பான் என்றால் என் அன்பு தம்பி தான் எனது ஒட்டுமொத்த உறவுகளும் ரத்த சொந்தம் ஒட்டுமொத்தமாக விட்டாலும் தம்பி வீட்டில் போனால் தனியாக சந்தோஷம் பார்த்துக்கணும் அதை விட்டு தான் என் மரத்திக்கிட்டு தான் இருக்கேன் ஏய் என் தம்பி இருக்கான் ஏய் என் தம்பி கொஞ்சம் ஒரு மரியாதை கொடுத்து ஏழு மணிக்கு கொடுத்து ஏழு பத்துக்கு வந்தாலும் எனக்கு தால் வானப்பான் நேரம் என்னடா அஞ்சு நாள் ஷூட்டிங் போல என்ன வேலு பத்துக்கு வரது காஃபி ஓ அப்போ தம்பி சமுதிரக்கணி ஃபோனை போட்ட வேண்டியதான் வேறு வழியில் ஒரு பிள்ளைய வச்சு தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் இப்போ அப்போ மாமரிக்கா பெரிய ஆத்தாடி விட்டு அங்கே போயிடுவார் இது என்னடா ஸோ அந்த மாதிரி சமுத்திரக்கணி யார் படைப்பார் ஒரு புனச்சித்திர நடிகன் நல்லா நடிப்பேன் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான் விடோமய சித்தம் ஒரு கதையை எனக்கு அவர் படைத்து ஓரிடம் வார இடமெல்லாம் என்னை கொண்டாட வைக்கிற பொழுது அன்றைக்கி சம்மதி சார் அர்ஜுன் சார் கூட சொன்னாங்க என்ன நான் பெங்களூரில் உட்காந்துட்ருக்கேன் எதோ ஒரு படம் பார்த்தாங்க சார் விடோதிய சித்தம் ஓ அப்ப தனதி கிட்டே பார்க்காம சார் பார்த்துக்கிட்டேன் என்று சொல்லிவிட்டா கூட சோ சொல்லுங்கள் சித்தத்தை தம்பி சமதர்ப்பணி படைக்காமல் கொடுக்காமல் இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த கதையை வடிவப்படுத்திருக்க முடியாது வாய்ப்பே கிடையாது எப்படி பார்த்தாலும் பிள்ளையார் சொல்லி எழுநூத்தி எண்பத்தி ஆறு சிலுவை கோயில் மூன்று குறிகளும் சேர்ந்தாலும் கூட இந்த கதையினுடைய நாதம் என்பது தம்பி சம்தர்கி என்னை வலித்து எழுதி அதை வெற்றிப்படவா மாத்தி இருபத்தி ரெண்டு காட்சி பத்தொன்பது நாட்கள் அவ்வளவான ஒரு படத்தை வினோதி சித்தம் என்று பார்த்தா கொடுத்துச்சு அந்த தம்பி கொடுத்ததுக்கு பிறகுதான் எல்லா நேரத்திலையும் என்னுடைய பசிக்கு அடுத்த விலையை கொண்டு வருவாங்களா பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டு நான்தானே சமைக்கணும் அதை போல எனக்கென்று எப்பொழுதுமே ஒரு கதை வரும் என்று நானும் மற்றவர்கள் எதிர்பார்க்க முடியாது நாமளே சமைத்து சாப்பிடுவே இந்த கதையை சமைத்தேன் நல்ல உணவை கொடுத்த பிறகு நானே சமைத்த அந்த உணவு ஸோ அந்த உணவை யாத்திராக கொண்டு ஷேர் பண்ணிக்கிறது பொழுது தம்பி சுரேஷ் காமாட்சி அவர ஸோ உருவானதற்கு முதல் காரணம் அவர் அது கதையானதுக்கு காரணம் அது காவியமானதுக்கு காரணம் காரணம் என்பது தம்பி சுரேஷ் காமாட்சி தான் சொல்லுவேன் எல்லாமே நம்ம எல்லாருமே பிள்ளைகளுக்காக தான் வாழ்க்கை ஊடக சகோதரர்கள் சகோதரிகள் நீங்களாம் எல்லாமே நம்ம பிள்ளைகளுக்காக தான் வளரம் ஏன்னா அந்த பிள்ளைகள் எந்த பிள்ளையுமே நம்மளை கேட்கபார்கள் நம்ம சந்தோஷமா இருந்தோம் எப்போ சந்தோஷமா இருந்தாலும் உருவானு யாருக்கு தெரியும் உன்னை நான் எதிர்பார்த்து வளர்த்து எதிர எதிர்பார்த்து எதிர்க்க எதுக்கு எதிர்பார்த்து வளர்க்க ஏய் பெத்து த வள எதிர்பார்த்த வளர்த்து சொல்லப்படாது பத்து மாதம் அதையும் கூட என்ன பத்து மாதம் உள்ளுக்குள்ளவே இருட்டு ஒரு ஃபேன் இல்லை ஒரு லைட் இல்லை திரண்டு படுக்க பெஞ்ச் இல்லை பேச்சு துறைக்கு ஆள் இல்லை அதை கூட ரிலீஷன் பண்ணியிருப்போம் அதே போல இந்த உலகத்தில் எதிர்பார்த்து எதுவும் கிடையாது அவன் நம்ம கண்ணு முன்னால குழந்தைங்க ஸ்டடி ஆயிட்டாங்க அப்படின்னா அதுதான் இந்த பூமியில நம்ம ஐம்பது அறுபது வயசுலயோ எழுபது வயசுலயோ எண்பது வயசுலயோ கண் மூடுகிற பொழுது நமது குழந்தைகள் இந்த உலகத்தில் தனியாக இருக்கிறார்கள் திறனாக அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா அந்த ஆத்மா அமைதி படைக்கிறது இருக்க சொர்க்கத்துக்கு போகுது ஐயோ நடா முந்த நாள் தெரியலையே ஐயையோ அந்த நான் இல்லைன்னா அப்படின்னா வாய்க்கோணிக்கும் சொத்து சுத்தம் சோ அந்த வகையில உயரத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே துயரத்தில் தான் இருக்காங்க நிறைய பேர் பார்க்குறவங்க எல்லா தொழில்முறைகளும் நாங்க கம்பெனியா ஏழை அப்படி நம்ம சரியான சூப்பரியா அப்படின்றது நிறைய தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உயரத்தில் இருக்கக்கூடிய அன்னையை வருவேட் அது அதிகார ரீதியாக இருந்தாலும் சரி பணம் படைத்து இருந்தாலும் சரி அவர்களுக்குள் மிகப்பெரிய ஒரு கொடுமையான உணர்வு தவித்து தக்கி தப்பி வெளியில சொல்லாமல் அது என்னை பார்த்த உடனே சொல்கிறாங்க இந்த கதை நிச்சயமாக உணர்த்தாது உணர வைக்கும் உணர வைக்கக்கூடிய வகையில் இந்த கதையை வந்து நான் தான் டைரெக்ட் பண்ணு சொல்லிக்கிட்டு இருந்தேன் தம்பி சுரேஷாமிஜி ஆச்சரிய மரியாதைப்பட்டு போர் தம்பி சுரேஷ் பார்த்துச்சு அடே இன்னைமே புகழை வாங்கி என்ன ஃபர்ஸ்ட் ஷார்ட் ரெண்டு பேரும் கம்பைன் டைரக்டர் போடம்னு நினச்சிட்டு இருந்தோம் தம்பி ஒத்துக்க மாட்டேன்ட்டான் உமா வந்து ஒத்துக்க மாட்டேன்ட்டேன் அப்பா நான் உங்களுக்கு அசோசியேட்டாக பண்ணி கொடுக்குறேன் ஆனால் டே என்னடா நான் த்ரூட்டா நினைக்கிறேன்டா நான் ஆக்சிடென்ட் கிடைச்சா மூஞ்சி கோழிடா கொஞ்சம் நான் ஓய்வு எடுக்கிறப்ப அப்படியே ரெண்டு பேரும் நான் த்ரூட்டா நினைக்க போகிறேன் தம்பி அண்ணன் அண்ணன் நடிக்க போது உனக்கு என்ன பிரச்சனை இல்லைப்பா டைாது அப்படின்ற கூட சுப்பிரமணியபுரம் என்ற ஒரு படத்துடைய விஷயம் சுப்பிரமணியபுரம் என்ற படத்தில் தம்பி நீ என்னுடைய மகன் பதக்காக யார் பார்க்க மாட்டாங்க உன்னிட தனித்தன்மை என்ன இருக்கு அந்த தனித்தன்மையை பொறுப்பு பண்ணால் மட்டும்தான் அவன் மீது ஒரு பையன் மரியாதை வரும் அந்த வகையில் சுப்பிரமணியபுரமை என்ற படம் வந்து நினை அந்த படத்தில் அவங்க அப்பா டைவெக்டர் அப்பகிறத்துட்டாங்க அப்போ தனித்தன்மையை பொறுப்பு பண்ணுவதற்கான ஒரு விஷயம் இதையெல்லாம் தம்பி சுரேஷ் உள்வாங்கி அண்ணன் அழகா பண்ணுது தம்பி நீங்க ஒத்துக்க மாட்டாங்க திரும்பி ஒரே நிமிஷத்துல பேசி அவுட் பண்ணி என்னை இயக்குநராக கொண்டு வந்திருக்காப்புல அப்ப எனக்கு ஒரு எனக்கு ஒரு எனக்கு ஒரு மூத்த மகனோ அல்லது என்னை ஆளுமை செய்யக்கூடிய எனது அப்பாவோ இருந்திருந்தால் நான் சுழிக்கூட பையன் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது எங்க அப்பா சொன்னா கேட்பாங்க அதே போல ஒரு தந்தை சாணத்திலிருந்து அவன் இயக்குநராக இருக்கப்பா எங்க அப்பா இருந்திருந்தான்னா ஜெகநாதன் பிள்ளை இருந்திருந்தா எதை செய்திருப்பாரோ அதை செய்திருங்கப்பா இட் இஸ் உன் வாழ்க்கைய நாங்கள் இரவு நேரம் கலந்துருப்போம் எவ்வளோ உயரத்துக்கு எப்பாருக்கு ஒன்று வேலை சென்றாலும் உனக்கு கடமைப்பட்டேன்னு சொல்லிட்டான் சொல்லாமல் இருந்து தான் சங்கட்டம் ரொம்ப மகிழ்ச்சி ஸோ இந்த எல்லா தம்பிமார்களும் இந்த படத்தில் நடித்த அத்தனை நிறைய நிகழ்வுகள் இருக்குது அதை நாங்கள் ஷேர் பண்ணிப்போம் ஆமாம் மீண்டும் மீண்டும் நான் சொன்னால் செயற்கையாக இருக்கும் இந்த படம் நிறைவாக வந்திருக்கு எனக்கு பிடிச்சிருக்கு ஆமாம் அது எனக்கு பிடிச்சிருக்குன்ற காரணத்தினால்தான் இவ்வளோ நேரம் செஞ்ச முகம் நல்லாயிருக்கு என் மனைவி வந்திருக்காங்க ஆமாம் எனக்கு வந்து வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம் எனக்கு அவள் தான் எங்கள் அம்மா இல்லை எங்கள் அப்பா இல்லை என் தாயாகவும் தந்தையாகவும் பார்க்கக்கூடிய மனைவி தன் மகன் எனக்காக வரலை அதை திரும்பி சொல்கிறேன் அர்ஜுன் சார் எனக்காக வரல அதையும் கேள்வி நான் நம்ம இதெல்லாம் நிறைய சொல்லி பண்ணும் என் மனைவி எனக்காகலைன்ற அப்புறம் நான் உமாபதிக்காக தான் சிவ மகன் தந்தை தாய் அதே மாதிரி என் மகள் எந்த நிகழ்வுகளுக்குமே போனதில்லை ஒரு ஜஸ்ட் ஒரு கோல்டு மெடல் வாங்கின ஃபுல்ல ஆமாம் அது உட்காந்துருக்கு என் மகன் மருமகன் மேலே உட்காந்துருக்காரு அந்த வாய்ப்பு கிடச்சிச்சு அவரையும் ஒரு ரெண்டு செல் நடிக்க வச்சுக்கிட்டான் ஒட்டு லாக் பண்ணிடுச்சுருந்தையா ஆமாம் ஆமாம் அதே மேலே எங்கள் எங் எங்களுடைய இன்னொரு மகள் எங்கள் குடும்பத்துக்கு வந்த ஐஸ்வர்யம் பெரிய பெரிய கொடை காலம் எங்களுக்கு கொடுத்த கொடை ஒரு ஆறு ஏழு மொழிகள் பேசக்கூடிய அளவுக்கு வல்லமை புரட்சித்தலைவர் ஜெயலலிதா அம்மாவுக்கு பிறகு பல மொழிகள் பேசக்கூடிய சீதா பயணம் என்ற ஒரு படத்துல அவங்களுக்காக வச்சு மிக பிரமாண்டமான படப்பை தனது மகளுக்காக ஒரு படைப்பை எடுத்திருக்காங்க அர்ஜுன் சார் ஆமாம் அவருடைய உடன்பிறந்து தங்கை அஞ்சனா பாப்பா வந்திருக்காங்க இது ஒரு அற்புதமான குடும்ப விழா அதை இனி பல வருடங்களாக பார்த்துருக்கிறீங்க ஐம்பத்தம்பி தம்பி இருக்கிறீங்க அஞ்சரை மணிக்கு ஃப்ளைட் பிடிச்சி ஃபுல்லாக ஓடி வந்து உட்காந்துட்டு இருக்கு ரொம்ப மேலே சொல்லும் மாதிரி எல்லோருமே நல்லவர்கள் மாதிரி நல்லவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு காரியத்தை செய்கிறோம் அது நல்லதாகவே நடக்கும் அந்த நல்லதை உங்களோட மட்டும்தான் நாங்கள் சேர் செய்வோம் எனக்கு இனிமேல் ஒன்றும் பிரச்சனை கிடையாது கனவுகள் நிறையாக இருக்கிறது இந்த இந்த சபையில் அவையில் அமைந்திருக்கக்கூடியவர்களுடைய துயரத்தில் ஷேர் படிக்கின்ற நிறைய நாள் கனவு இப்போ தான் மகனுக்கு கல்யாணம் இருக்கு நான் வல்லமை கொண்டவனாக எனக்கு வந்து இருக்கிற பொழுது நிச்சயமாக அது உங்களோட நான் ஷேர் பண்ணிப்பேன் ஏன்னா உலக விட தான் எவனுக்கு எப்போ எதுன்னே தெரியாது இந்த படம் நிச்சயமாக இந்த ராஜா கிளி கூண்டுக்குள்ளே இருந்துச்சு இப்போ ஒரு அற்புதமான தருணத்தில் கூண்டு விட்டு வெளியில் வந்து பறக்குது மறுபடியும் எங்கள் ஐயா தான் தங்க கிளியாக பரவணி வர எல்லாம் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் யாரையாவது விட்டு நிறைய மேடைகள் இருக்க அங்கே பேச போகிறோம் சேனல்னே விடாது அதனால் யாராவது இப்போ விட்டு தான் பண்ணிக்கிறப்போ ஃபோன் போட்டு அழுகாது மகிழ்ச்சி அப்புறம் என்னையோ நாயகனாக ஒத்துக்கிட்டு அந்த பாடல்களுக்கு நடிப்பதற்கு ஒத்துக்கொண்டு அந்த பொண்ணுங்களாம் ஆ எதுக்க ஐயையோ இல்ல சினிமா அப்படி இல்ல அனுபவம் தான் ஒரு அரவிந்த சாமி சாருக்கு ஒரு நாற்பத்தி ஐந்து வயசா வித்தியாசம் என் மீது உண்ட நம்பிக்கை அவருக்கு தந்தையாக நடித்தேன் அதே போல எனக்கு அற்புதமான சகோதரி சொன்னாங்க ராஜா இங்கே கிளிகள் இங்கே ராஜா இங்கே கிளிகள் இங்கே இன்னும் ரெண்டு கிளி இருக்குது அந்த ரெண்டு கிளி ஆமாம் ஆமாம் அந்த அந்த கிளிக்கு இறக்கம் எழுதி கொஞ்சம் பறந்தாங்கிறதுக்கு தெரியுது ஸோ எல்லா இறைவனுக்கு நன்றி உங்கள் அனைவருக்கும் ஒன்பது மணி வரைக்கும் எடுக்கிறீங்க ஐயா நெல்லை சுந்தரராஜன் சார் ரொம்ப மகிழ்ச்சி எல்லாருக்கும் நன்றி எல்லாேருக்கும் நன்றி